நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை சார்? செல்வம், செல்வாக்கு, புகழ். அப்போ ஒரு மனிதனுக்கு செல்வம் கண்டிப்பாக இருந்தால் தான் சார் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். புகழ் வேணும் இல்லையா? புகழ் இருந்தால் தானே அவனுடைய மதிப்பு மரியாதை வெளியே தெரியும். ஆனால் இந்த அமைப்பு எப்படி இருந்தால் ஜாதக கட்டத்தில் அவர்களுக்கு இந்த உயர்ந்த செல்வம், உயர்ந்தரமான வாழ்க்கை, உயர்ந்த கல்வி எல்லாமே கிடைக்கும் சார். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜாதக கட்டத்தில் புதன் சுக்கிரன் இணைந்திருக்கணும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் அதனை குரு பார்க்கணும், அல்லது சுக்கிரன் புதன் குரு ஒரு இடத்துல சேர்ந்து அமர்ந்திருக்கணும் சார். ஆனால் அது சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடம் லக்னத்திலிருந்து 6, 8, 12ஆம் இடங்களில் இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய அளவில் புகழ உச்சாணி கொம்புல உட்கார வச்சு அழகு பார்க்கும் சார் இந்த கிரகங்கள். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் சுக்கிரன் புதன் அமர்ந்து குரு பார்வை பெற்றோ அல்லது குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தால் நிச்சயமாக இவர்களை தேடி அந்த செல்வம், செல்வாக்கு, புகழ் வந்து சேரும் சார். அல்லது 4ஆம் இடத்திலாவது அமர்ந்திருக்கணும். லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் அமர்ந்து குருவுடன் சேர்ந்து அமர்ந்து அல்லது குரு பார்வை பெற்று இருக்கணும் சார். இப்படி இருந்தா மிகப்பெரிய அளவில் இவர்களுடைய புகழ், செல்வம், செல்வாக்கெல்லாம் இவரை தேடி வரும் சார். அதற்கடுத்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் அமர்ந்து குரு பார்வை பெற்று அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இப்படிப்பட்ட பெண் இருந்தால் நீங்க கண்டிப்பா மேரேஜ் பண்ணிக்கோங்க சார். மனைவி மூலமாக மிகப்பெரிய ராஜ யோகத்தை உங்களை தேடி வந்தடையும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இப்படிப்பட்ட பெண்களை நீங்க விடக்கூடாது. இப்படிப்பட்ட பெண்களை நீங்கள் மேரேஜ் திருமணம் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு இன்றைக்கு இருந்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் ராஜ யோகத்தை கொடுத்தே ஆகும் சார். இதுல அதற்கடுத்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில், லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் சுக்கிரன் புதன் இணைந்து குரு பார்வையோ அல்லது குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் தொழில் மூலமாக, வியாபாரம் மூலமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போறார் சார் இவரு. இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் ஒரு ஜாதக கட்டத்தில் இருந்தால் ராஜயோக ஜாதகம்னு சொல்லலாம் சார் இதை. அப்ப இப்படிப்பட்ட அமைப்பு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக உறுதியாக நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டத்தில் நீங்கள் இந்த அமைப்பு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தா மிகப்பெரிய அளவில் பணத்தையும் புகழையும் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம் சார். இப்படிப்பட்ட அமைப்பு உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தால் ராஜயோகமான ஜாதகம் சார் இது.
யோக ஜாதகம் சொல்றாங்க இல்லையா, இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் யோக ஜாதகம். இதுலையும் உங்களுடைய லக்னாதிபதி பலம் இழக்காமல் பலம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் சுக்கிரன் புதன் அமர்ந்து குரு பார்வை பெற்று அமர்ந்திருக்கான்னு பாருங்க சார் உங்க ஜாதக கட்டத்துல. அப்படி அமர்ந்த அந்த தசா காலமும் வந்துவிட்டால் நீங்கள் தான் சார் முதல் தரமான அந்த புகழுக்கு சொந்தக்காரன், அந்த பணத்திற்கு சொந்தக்காரன். மிகப்பெரிய அளவில் ராஜயோகம் செயல்பட போகுதுன்னு அர்த்தம் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.